Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய 9th month அப்போது எங்களுடைய குலதெய்வத்துக்கு நாங்கள் சாமி கும்பிட்ட வீடியோ தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எங்களோட மாமியார் வீட்டு பழக்கப்படி பார்த்தீங்கன்னா, pregnant டாக இருக்கும்போது 5, 7, 9வது மாதத்தில் வந்து படையல் போட்டு குலதெய்வத்துக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. எனக்கு வந்து இது ரெண்டாவது குழந்தை அப்படின்றதுனால டைரெக்டாக 9th month வந்து இது எனக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு ஃபேமிலிக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். எங்களுடைய kula dheivam பார்த்தீங்கன்னா மஞ்சனீஸ்வர ayyanar. ஸோ எங்கள் ஃபேமிலியில் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிராண்டாக வளைகாப்பு பண்ணால் கூட வீட்டில் வந்து சமைச்சு பூஜை ரூமில் குலதெய்வத்துக்கு படையல் போட்டு அந்த படையல் தான் வந்து pregnant டாக இருக்கிறவங்க வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படையலில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அந்த 5 வகையான சாப்பாடு, ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், வடை, பாயசம், கேசரி. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக இந்த கலர் கலர் போட்டியெல்லாம் வந்து பொரித்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் மோர் மிளகா வந்து வறுத்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஊறுகாய், இதெல்லாம் கம்பல்சரி வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் ஸ்வீட், பழம், இது எல்லாமே வச்சு வந்து சாமி கும்பிட்டுட்டு அலங்கு வச்சு வளையல் வந்து போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இலையில இருக்க சாப்பாடு எல்லாமே வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிட்டு ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஊட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இலையில இருக்கிற சாப்பாடு எல்லாமே வந்து ஃபுல்லாக சாப்பிட்றணும். ஒவ்வொரு ஃபேமிலியிலுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் எனக்கு வந்து 9வது மாதம் வந்து சாமி கும்பிட்டு வளையல் வந்து போட்டு விட்டாங்க. உங்கள் வீட்டில் இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு பழக்கம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe. Thanks for வாட்சிங்.